Hi hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய keerai வந்திருக்கு. இந்த இங்கே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு, சிவப்பு சக்கரவள்ளி கிழங்கு வந்திருக்கு. அப்புறம் பாலக்கீரை கொஞ்சம் இருக்குது. அது ரொம்ப நாளாக பறிக்காமல் முத்திருச்சு பாருங்கள் பாலக்கீரை. அப்புறம் அங்கே வந்து மாயன் keerai இருக்குது. இதெல்லாம் நம்ம பறிச்சிடலாம் இன்றைக்கி. மணத்தக்காளி, மாயன் keerai எல்லாமே இருக்குது. இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரி இந்த இதில் போய் படர்ந்துருச்சு பாருங்கள். முல்லைப்பூச்செடியில் நிறைய மொக்கு வச்சுருக்கு. முல்லைப்பூச்செடியில் அதுக்கு மேலேயே பாவக்காய் படர்ந்து பாருங்கள், அடியில் போய் நிறைய காய் வச்சு ரெண்டு காய் வந்து பழுத்துருச்சு பாருங்கள். ரெண்டு காய் நல்லா பழுத்துருச்சு. பறிக்கணும், எட்டலை அந்த சைடு. இங்கே சப்போட்டா பழம் ஃபுல்லாக பாவக்காய் பறந்துருச்சு. இந்த ஒரு செடியிலேருந்து அந்த பக்கமும் கிளையில படர்ந்துருக்கு, இந்த பக்கமும் பறந்துருக்கு பாருங்கள். அப்புறம் மாயன் keerai பாருங்கள், நிறைய இருக்குது மாயன் keerai தான். பெயிண்ட் அடித்தாங்க இங்கே மாடி படிக்கட்டு போட்டதுக்கு. இந்த படிக்கட்டு போட்டதுக்கு வந்து பெயிண்ட் அடித்தாங்கன்னா அந்த பெயிண்ட்லாம் இதில் விழுந்துருச்சு. இது வந்து மெக்சிகன் சன்ஃப்ளவர்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் பூவே வைக்கலை. நிறைய வந்துருச்சுங்க. அது மாயன் keerai நல்லா பெருசாயிடுச்சு. சில கீரைலாம் நல்லா முத்திருச்சு, காஞ்ச போச்சு சில இது பாருங்க. பால் வருது. இந்த இன்னைக்கு பறிச்சுட்டு நம்ம நாளைக்கு தான் சமைக்கணுமா, ஏன்னா பால் வந்து ஸ்டாப் ஆகிற வரைக்கும். இந்த மெக்சிகன் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா கிளை விரித்து வந்துருக்கு பாருங்க. நிறைய கிளை வந்திருக்கு, ஒரு 4 கிளை கிட்ட வந்துருக்கு. ஆனால் நல்லா ஹைட் ஆகிடுச்சு பாருங்க. இது வரைக்கும் பூ வைக்கலை. இந்த மாதிரி கிளை. இது எப்போ பூ வைக்கும் தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பாருங்கள் இங்கே எவ்வளோ இருக்குன்னு.
பாலக்கீரை பறிச்சதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுக்கிறேன். மணத்தக்காளி கீரை இவ்வளோ இருந்துச்சுங்க, இதையும் பறிச்சாச்சு. அதில் வைக்கிறதுக்கு இடம் பத்தலைங்க, அந்தளவுக்கு கீரை இன்றைக்கி அதிகமாக கிடச்சிருச்சு. முறம் ஏதாவது இருந்தால் நல்லா பறிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நான் டீ போட்டு குடிக்கிறதுக்காக லெமன் கிராஸ் பண்ணி பறிச்சுக்கிறேன். இது பால் டீலையும் போடலாம், ப்ளெயின் டீலையும் போடலாங்க. சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வாங்க நான் கீழே போய் காட்டுறேன் என்னென்ன பறிச்சேன்னு. மாயன் கீரை கொஞ்சம் பறிச்சிருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சக்கரவள்ளி கிழங்கோட கீரை பறிச்சிருக்கேன். அப்புறம் அந்த சப்போட்டா பழம் கொஞ்சம் கடிச்சி வச்சுருந்தேங்க. நான் அது அணில் வந்து கடிச்சிச்சு, அதெல்லாம் பறிச்சு எடுத்துட்டேன். ஒரு 2 பழம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் பறிச்சிருக்கேன் ஈவினிங் வந்து டீ போட்டு குடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பாலக்கீரை, மணத்தக்காளி கீரை இதெல்லாம் பறிச்சிருக்கேங்க. இன்றைக்கி தான் harvest பண்ணியிருக்கேன். அடுத்து கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.